ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி நாம் fifth standard தமிழில் ஃபஸ்ட் லெசன் பார்க்க போகிறோம். பாருங்கள், தமிழ் பயிற்சி நூல் தமிழின் இனிமை அப்படின்றது முதல் பாடம். இதில் நினைவுகள் மலரட்டும் அப்படின்ற தலைப்பில் பாருங்கள், இவர்கள் யார் என கண்டுபிடித்து எழுதுவோமா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒவ்வொரு அடையாளத்துக்கும் ஒவ்வொரு எழுத்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த வடிவம் இருந்தால் இந்த எழுத்து, இந்த வடிவம் இருந்தால் இந்த எழுத்துன்னு கொடுத்துட்டு இங்கே படம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஒவ்வொரு வடிவத்துக்கான எழுத்தையும் எழுதணும். இப்போ இந்த இங்கே எது இருக்கு இல்லையா, இப்போ இங்கே மா மான்னு நம்ம எழுதிக்கிறோம். அடுத்து பாருங்கள், இந்த படம், இந்த படம் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது, இங்கு. சரிங்களா? அப்போ இந்த ஷேப் எங்கே இருக்குது? இந்த இருக்குது. சரியா? இத்து. சரிங்களா? இந்த ஷேப் எங்கே இருக்குது? இந்த இருக்குது, தீ. இந்த மாதிரி ஒவ்வொரு வடிவமாக எடுத்து எடுத்து இப்போ இது எங்கே இருக்குது? இந்த இருக்குது, ரா. சரியா? இப்போ இந்த பக்கம் இந்த ரெண்டு இது எங்கே இருக்குது? இந்த இருக்குது, கோ. சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு வடிவத்துக்கான இதில் பாருங்கள், இந்த இருக்குது, கோ இருக்குது, இந்த வடிவம் இங்கே இருக்குது. சரிங்களா? இது என்னது? இன்னு. இந்த வடிவம் எங்கே இருக்குது? இந்த இருக்குது. இப்போ இது என்னது? மீ. சரிங்களா? இந்த மாதிரி எழுத்துக்களாக எடுத்து எடுத்து முதல்ல எழுதணும். அப்புறம் அந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தி அது என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அது மாதிரி பாருங்கள், இது மரங்கொத்தி, மீன் கொத்தி, நெருப்புக்கோழி, குருவி, தூக்கணாங்குருவி, இது கொக்கு. சரிங்களா? பாருங்கள், படங்களுக்குரிய பெயர்களை கட்டங்களில் நிரப்புவோம் இருக்கா. இந்த படங்களுக்குரிய இது வந்து மரங்கொத்தி, வாத்து, தும்பி. மரங்கொத்தி, வாத்து, தும்பி. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, மொட்டு, முட்டை, தட்டு. கீழே இருந்திருக்கு தா இட்டு தட்டு. அடுத்து பாருங்க, யானை, நாய், கொய்யா, வெள்ளரி, வெட்டுக்கிளி, வாளி. படத்திற்கு ஏற்ற சொற்களை அல்லது தொடர்களை எழுதுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் இருக்கக்கூடிய பாருங்கள், பறவைகளாக இருக்குது. இதோட பேரை நம்ம எழுதலாம் பாருங்கள். தவளை, ஆந்தை, வௌவால், கொக்கு, தூக்கணாங்குருவி, காகம். சேவல் கூவுகிறது, மயில் தோகையை விரித்து ஆடுகிறது, வானில் மேகங்கள் தவழ்கின்றன. யார் எதை சாப்பிடு சாப்பிட்டு இருப்பார்கள்? வண்ணமிடுவேன் எழுதுவேன் கொடுத்துருக்காங்க பாருங்க. பாருங்க, இவங்க கையிலலாம் என்ன இருக்குது? ஒவ்வொரு பழங்கள் இருக்குது. சரிங்களா? இது புல் இருக்குது சாப்பிட்றதுக்கு, இது திராட்சை இருக்குது, இதுக்கு கொய்யாப்பழம் இருக்குது. இங்கே அணில்கிட்ட அணில்கிட்ட தான் கொய்யாப்பழம் இருக்கா, முள்ளமன்றிக்கிட்ட மாம்பழம் இருக்குன்னு போட்டு. சரியா? இப்போ பாருங்கள், கரடி என்ன செய்யுது? தேன் தேன் அந்த பாட்டில் ஊற்றிட்டுருக்கு. இப்போ இதை தான் நம்ம இங்கே எழுத போகிறோம். பாருங்கள், கரடி தேன், நரி திராட்சை, மான் புல், அணில் கொய்யா, முள்ளமன்றி மாம்பழம். சரிங்களா?
படத்தை பார்த்து நிகழ்வை எழுதுவேன். அடுத்து பாருங்கள், இங்கே படம் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நாமளாக சொந்தமாக நீங்களாக ஏதாவது ஒரு கொஞ்சம் எழுதணும். சரிங்களா? மூன்று நண்பர்களும் சேர்ந்து வெயில் காலங்களில் பறவைகளுக்கு தண்ணீர் வைக்கின்றனர். பறவைகள் நீர் குடிப்பதை கண்டு ரசித்தனர். அடுத்து பார்ப்போம். ஆற்றில் நீர் பெருக பெருக்கெடுத்து ஓடுவதை கண்ட மிருகங்கள் மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக விளையாடுகின்றன. ஆமை முயலுக்கு ஆற்றை கடக்க உதவியது. படத்தை பாருங்க. இவர்கள் என்னென்ன பொருட்களை எடுத்து வைத்திருப்பார்கள் பாருங்க. சுற்றுலாவுக்கு செல்லணும் அப்படின்னா என்னென்ன எடுத்து வச்சிருப்பாங்க? உணவுகள், காலணி, கரண்டி, தொப்பி. அடுத்து அஞ்சல் அனுப்ப செல்கிறேன். அஞ்சல் அனுப்ப செல்லணும் அப்படின்னா என்ன வேணும்? அஞ்சல் அட்டை, தபால் தலை, எழுதுகோள். இவை இப்படியானால் என்ன செய்ய முடியும்? எழுதுவேன்னு இருக்கு. இப்போ இதுக்கு ரெக்கை முளைச்சிருக்கு. முதலைக்கு ரெக்கை முளைச்சா எப்படி இருக்கும்? இறக்கைகள் முளைத்தால், முதலைக்கு இறக்கைகள் முளைத்தால் வானில் பறந்து இயற்கையின் அழகை ரசித்திருக்கும். அடுத்து கால்கள் முளைத்தால், மயிலுக்கு இந்த மீனுக்கு கால் முளைச்சா எப்படி இருக்கும்? மீனுக்கு கால்கள் முளைத்தால் மீன் கடலை வெட்டி வெளியே வந்து நிலத்தில் வாழும் உயிரினங்களையும் அவை வாழும் முறையையும் கண்டு ரசித்திருக்கும். உயிர்களின் குழு நிழல் நிழற்படம் கொடுத்துருக்கு. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக மீன்களாக இருக்கா? சுறா மீன், கடல் குதிரை, சுறா, இது மீன், கடல் குதிரை, நட்சத்திர மீன், சங்கு, கடல் இழு இழுது, இதுக்கு பேர் கடல் இழுது, சிப்பி, நண்டு. இது வந்து கடல் பள்ளி நான்காம் வகுப்பு ஆ பிரிவு. சரியா? நான்காம் வகுப்பில் படிக்கிற கடல் பள்ளியில் இருக்கிற மாணவர்கள் இவங்கெல்லாம். அடுத்து பாருங்கள், இங்கே என்ன இருக்குது? கடற்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கும் மாணவர்கள் இவங்கெல்லாம். சரிங்களா? இதுலேயே சுறா, இறால், நண்டு, கடல் குதிரை, கடல் சிங்கம், ஓங்கில், கடல் பசு, சிப்பி, திருக்கை மீன், ஆமை. சரிங்களா? இதில் என்னன்னு கேட்டிருக்கு அப்படின்னா, கடல் பள்ளியில் இரண்டு ஆண்டுகளும் படித்தவர்கள் யார் யார் கேட்டிருக்கு. நான்காம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு இரண்டு ஆண்டுகளும் படித்தவங்க யார் அப்படின்னா சுறா, நண்டு, ஓங்கில், கடல் குதிரை, சிப்பி. சரிங்களா? இவங்க இரண்டு ஆண்டுகளும் படித்தவர்கள். ஐந்தாம் வகுப்பில் புதிதாக சேர்ந்தவர்கள் யார் யார் பாருங்க. இறால், திருக்கை மீன், கடல் சிங்கம், கடல் பசு, ஆமை. இவங்கெல்லாம் அஞ்சாம் வகுப்பில் புதிதாக வந்தவர்கள். சரிங்களா? சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடிப்போமா அப்படின்னு கொடுத்த தலைப்பில் கடல் குதிரை இருக்கா? இதில் வந்து என்ன செஞ்சுருக்காங்க? திரை, குறை, குதிரை, கல், குதி. அடுத்தது பாருங்க, நட்ச- நட்சத்திர மீன். நட்சத்திர மீனில் நதி, மீன், மீதி. கடல் இழுது, கடல் இழுதுல கல், கடல், இழு. கடல் சிங்கம், காலில் கல், சிங்கம். இதில் பாருங்க, திருக்கை மீனில் கை, மீன், மீதி. கடல் பசுல பகல், பல், பசு. இதுலேயுமே கல் வரும். சரியா? ஆமையில் மை. அடுத்து பாருங்கப்பா, விடுபட்டதை எழுதுவோம் அப்படின்னு கொடுத்துருக்கு. இதில் பாருங்க, சங்கு, ஓங்கில், இறால், சுறா. அடுத்து கடல், கடலில் என்னெல்லாம் இருக்கும் பாருங்க. பசு, குதிரை, கடல் பசு, கடல் குதிரை, கடல் சிங்கம். சரிங்களா? அடுத்து பாருங்க, கடலுக்கு ஒரு கடிதம் எழுதலாமேன்னு கொடுத்துருக்கு. அதுக்கெல்லாம் அன்புக்குரிய கடலே, நீ எவ்வளவு பெரியதாக இருக்கிறாய், உன்னை பார்த்தால் மிகவும் பிரமிப்பாக இருக்கிறது, உன்னை போலவே உன் மனமும் பரந்து விரிந்துள்ளது, நீ பலரை வாழ வைக்கிறாய், எங்கள் அனைவருக்கும் உன்னை மிகவும் பிடிக்கும். இப்படிக்குன்னு போட்டு உங்களோட பேர் எழுதிக்கோங்க. சரிங்களா? தொடருக்கு ஏற்ற படத்திற்கு மட்டும் வண்ணமிடுவேன். இந்த தொடருக்கு, இந்த வாக்கியத்துக்கு பொருத்தமான படத்தில் மட்டும் டிக் பண்ணணும். பாருங்கள், கனியிடை ஏறிய சுளையும். இதில் எந்த பழத்தில் சுளை இருக்கும் அப்படின்னா இதில் தான். சரிங்களா? பலாப்பழம் அதில் டிக் பண்ணியிருக்கோம். நனி பசு பொழியும் பாலும், பால் தரும் பசு எதில் இருக்குது? இந்த இருக்கு. அடுத்து தென்னை நல்கிய குளிரின நீரும், தென்னை மரம் இளநீர் கொடுக்கும் இல்லையா, அதை தான் சொல்லியிருக்காங்க. இதில் நாம் டிக் பண்ணியிருக்கோம். அடுத்து பனிமலர் ஏறிய தேனும், பனிமலர் ஏறிய தேனும் இந்த இருக்குது. பொருளை கண்டுபிடிப்பேன் எழுதுவேன் இருக்குது. பகலில் உலாவினான், இதில் வந்து பலா அப்படின்றத படத்தை எடுத்திருக்காங்க. அப்போ பாப்பாவின் பாடல், பால், தேவையானது அன்புதான், இதில் வந்து தே இன் தேன். இனியவன் குளத்து நீந்தினான், இளநீர், இளநீர் இளநீர். சிந்தியாவுக்கு பால் பலகாரம் பிடிக்கும், பாகு. கண்ணாடி உருவம் காட்டும் சிறப்புடையது, கண்ணாடி உருவம் காட்டும் சிறப்புடையது. இதில் கரும்பு, கரும்பு. நெக்ஸ்ட் ஒன்று பாருங்கப்பா, ஒத்த ஓசையுடைய சொற்களை எடுத்து எழுதுவேன்னு இருக்கா. இதில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. கருப்பு வண்ண காகம் பருப்பு வடையை கண்டது, ஆசை கொண்ட காகம் ஓசையின்றி வந்தது, கடை நோக்கி வந்தது வடை வேண்டும் என்றது, வேகமாக வந்த பாட்டியும் பாசமாக ஒன்றை தரவே நல்ல பாட்டி என்றது செல்ல நடை நடந்தது, கரும்பு தோட்டம் சென்றது விரும்பும் வடையை தின்றது. இதில் இந்த பாடலில் இருக்க ஒத்த ஓசையுடைய சொற்கள் அப்படின்னா பாருங்க, கருப்பு பருப்பு, ஆசை ஓசை, கடை வடை. சரியா? வேகமாக பாசமாக, முடிகிறது ஒன்று போல முடியுது இல்லைப்பா. நல்ல செல்ல, கரும்பு விரும்பு. சரிங்களா? பத்தியை படிப்பேன் சரியான தேர்விற்கு வண்ணமிடுவேன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க.
பலாப்பழத்தில் உள்ள சுளையும் நன்கு முற்றிய கரும்பில் உள்ள சாறும் மலர்களில் உள்ள தேனும் காய்ச்சிய வெல்லப்பாகின் சுவையும் நல்ல பசுவின் பாலும் தென்னை மரத்தில் இருந்து கிடைக்கும் குளிர்ந்த இளநீரும் இனிமையானவை. ஆனால் இவற்றை விட எனக்கு மிகவும் பிடித்தது நான் பேசும் மொழியே. அதுவே தமிழ் மொழி. தமிழ் மொழியை என் உயிர் போல் நினைக்கிறேன் என்றார் கவிஞர் பாரதிதாசன். சரிங்களா? இப்போ இதை பற்றி கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்கள். தென்னை மரம் கொடுப்பது எது? தென்னை மரம் என்னப்பா கொடுக்கும்? இளநீர். இதில் ஈர ஷேர் பண்ணியாச்சு. சரியான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், பசு பால், இதுதான் சரியான இணை. மற்றதெல்லாம் தவறு. அதனால் இதில் ஷேர் பண்ணியாச்சு. பாரதிதாசன் தன் உயிர் போல எதனை நினைக்கிறார்? தமிழ் மொழியை நினைக்கிறார். சரிங்களா? கரும்பு இச்சொல்லை கொண்டு ஒரு தொடர் எழுதுக. கரும்பு இனிப்பாக இருக்கும், கரும்பு மிகவும் சுவையாக இருக்கும், அப்படி ஒன்றா எழுதிக்கலாம். புத்தகத்தில் தேடி எழுதுவோம் அப்படின்னு கொடுத்துட்டு இதில் இம் என்ற மெய்யெழுத்தில் முடியும் சொற்களை கண்டறிந்து எழுதுகன்னு இருக்கு. இம் என்ற மெய்யெழுத்தில் முடியும் சொற்கள் புத்தகத்திலேருந்து எடுத்து எழுதியிருக்கோம். சுளையும் சுவையும் சாரும் நீரும் பாலும் காய்ச்சும் பொழியும் எனினும். அடுத்து பாருங்க, ஒத்த ஓசையுடைய ஓசை சொற்கள் உள்ள பாடல் வரியை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஒத்த ஓசையுடைய சொற்களுடைய பாடல் வரி. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கலையிடை ஏறிய சாரும். அடுத்து பாருங்க, கலை நல்கிய நனி இச்சொற்களுக்கான பொருளை கண்டறிந்து எழுதுவன் இருக்கு. கலைனா கரும்பு, நல்கிய அப்படின்னா வழங்கிய, நனினா மிகுதி. பாடலில் இடம்பெற்றுள்ள சுவையான பொருட்கள் எது? பாடலில் இடம்பெற்றுள்ள சுவையான பொருட்கள் என்னப்பா? பால், கரும்பு, பாகு, இளநீர், தேனி, பலா. படக்கதையை படிப்பேன் எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் காய்கறிகள் நாலு காய்கறிகள் இருக்குது. அவங்க என்ன பேசிக்கிறாங்க பாருங்கள். என்னை சமைக்காமலேயே உண்ணலாம், நான் சிறந்த சுவையுடையவன் அப்படின்னு சொல்லி சொல்லுது கேரட்டு. அடுத்து என்னை பயன்படுத்தி பயன்படுத்தினால்தான் சாம்பாருக்கே மதிப்பு, நானே சுவையுடையவன் அப்படின்னு சொல்லுது கத்திரிக்காய். சரிங்களா? என்னை பொரியல் செய்து சாப்பிட்டால் சுவையோ சுவை அப்படின்னு சொல்லுது அது. அடுத்து பாருங்க, கடித்தால் இனிப்பேன் அனைவருக்கும் பிடித்தவனா பிடித்தவனாவேன். யாரு? கரும்பு. அடுத்து பாருங்க, நீயோ கண்ணீர் வர வைப்பவன், உன்னிடம் நல்ல சுவை இல்லை. வெங்காயத்தை பார்த்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? நீ வந்து கண்ணீரோட வைப்ப, உங்ககிட்ட எந்த சுவையும் கிடையாது அப்படின்றாங்க. சுவையான உங்களை விட உங்களை நான் உண்டு விட விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க? சுவையான உங்களை நான் உண்டு விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வருது. அடுத்து பாருங்கள், எல்லாரும் என்ன செய்கிறாங்க? முதலில் எண்ணெய் எண்ணெய் ஊற்றி சாப்பிடு அப்படின்னு சொல்லி யார் வர்றா? வெங்காயம் வருது. வெங்காயம் வந்த உடனே வெங்காயத்தை கடித்து அந்த புழு சாப்பிட்ட உடனே ஆ கண் எரிகிறதே அப்படின்னு சொல்லுது. உடனே தப்பி ஓடுங்கள், அது கண் எரியும் போது எல்லாரும் தப்பிச்சு ஓடிடுங்கன்னு சொல்லிட்டு மிச்ச காய்கறிலாம் ஓடிடுது. அப்புறம் சொல்கிறாங்க, மிக்க நன்றி நண்பா, உன்னால் நான் உன்னால் தான் நாங்கள் தப்பித்தோம். எங்களின் சுவையை விட உன் எண்ணம் சிறந்தது அப்படின்னு சொல்லி படிப்பேன் தொடர்ந்து எழுதுவேன் அப்படி இருக்கு. பசுமை தோட்டம், சரிங்களா? அது ஒரு பாடல் கொடுத்து, குட்டி குட்டி குரங்குகள் குதித்து குதித்து ஆடின, சின்ன சின்ன மான்களும் துள்ளி துள்ளி ஓடின, வண்ண பட்டாம்பூச்சிகள் வளைந்து நெளிந்து பறந்தன, கண்ணங்கரிய யானைகள் அசைந்து அசைந்து ஆடின, வெள்ளை நிற கொக்குமே ஒற்றை காலில் நின்றது. அந்த பாடலை கண்டு முடிக்க சொல்லியிருக்காங்க. தொடர்களை படிப்பேன் விடையை கண்டுபிடிப்பேன் இருக்கு. இது பாருங்க. அன்று ஆசிரியர்கள் அனைவரும் கூடினர். அந்த பள்ளியில் தோரணங்கள் கட்டினர். வேடமிட்டு வந்த குழந்தைகள் நடித்தனர். ஏதோ ஒரு சிறந்த திருவிழா போல் இருந்தது. அனைவரும் ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சியாக கொண்டாடினர். பாருங்க, அன்று பள்ளியில் நடந்தது என்ன? அன்று பள்ளியில் குழந்தைகள் தின விழா கொண்டாடினர். அன்னைக்கு என்ன விழா? குழந்தைகள் தின விழா, சரிங்களா? இப்போ பாருங்க, இது எப்படி எடுத்திருக்காங்கன்னு பாருங்க. மொதல் இதுலேருந்து மொத ஃபஸ்ட்டு வரியிலேருந்து மொத வார்த்தை அன்று, ரெண்டாவது வரியிலேருந்து ரெண்டாவது வார்த்தை அன்று பள்ளியில், மூணாவது வரியிலேருந்து மூணாவது வார்த்தை அன்று பள்ளியில் குழந்தைகள், சரிங்களா? அடுத்து இதில் நாலாவது சொல் தின விழா, குழந்தைகள் தின விழா கொண்டாடினர். இந்த கடைசியில் எடுத்து இங்கே எடுத்து பார்ப்போம். சரியான தெருவிற்கு வண்ணமிடுவேன் அப்படின்னு இருக்கு. அழகான மாலை நேரம், இடமோ வயல்வெளி ஓரம், என் காயோ சமையலுக்கு தரும் காரம், சரிங்களா? சமையலுக்கு காரம் தரதுப்பா மிளகாய். மாலை நேர காற்று தலையை ஆட்டுது, நாற்று என் பழமோ சமையலுக்கு சுவையின் ஊற்று அப்படின்னு சொல்லுது ஒரு பழம், சரிங்களா? இங்கே பாரு, என் பெயரில் நான்கு எழுத்து, சரியா? அது இனிக்கும் தர்பூசணிக்கும் எனக்கும் முதல் எழுத்து மட்டும்தான், முதல் எழுத்து ஒன்று தான் கொடுக்கு. அப்போ இது என்னதுப்பா? இது நாலு எழுத்து இருக்கிறது, தாள் ஆரம்பிக்கிறது தக்காளி, சரிங்களா? என் பெயரும் நான் நான்கு எழுத்து தான், இனிக்கும் மிட்டாய்க்கும் எனக்கு முதல் எழுத்து ஒன்று தான், சரிங்களா? மிட்டாய்க்கு முதல் எழுத்து, இன்னொன்று என்னது? மிளகாய், சரிங்களா? அதுவும் நாலு எழுத்து கொண்டது. அடுத்து பாருங்க, செடிகள் எங்கே பேசி கொண்டிருந்தன? செடிகள் எங்கப்பா பேசிட்டு இருந்துச்சு? வயல்வெளி. சமையலுக்கு காரம் தருவேன் கூறியது எது? சமையலுக்கு காரம் தருவேன் யார் சொன்னது? மிளகாய் செடி. அடுத்து உரையாடலில் வரும் இனிப்பான பழம் எது? இதில் எந்த பழம் இனிப்பாக இருக்கும்? தர்பூசணி. உரையாடலுக்கு ஏற்ற படம் எது? இந்த படம். இவை பேசியிருந்தால் என்ன பேசியிருக்கும் எழுதுக அப்படின்னு. சூரியகாந்தி போல நான் இருப்பேன், விழாக்களில் மாலையாவேன், பந்து போல் நான் நான் இருப்பேன், கோடையில் என்னை அதிகம் விரும்புவார்கள்.
இதில் பாருப்பா, கதைக்குள் வரும் கதையை கண்டறிவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு கதை கொடுத்துருக்காங்க. இதில் இதெல்லாம் சிவப்பு எழுத்துல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பேரால இருக்கிற சிவப்பு கலரில் இருக்கிற வாக்கியங்களை ஒன்று சேர்த்தோம்னா நமக்கு ஒரு கதை கிடைக்கும். சரிங்களா? அது என்னன்னு பார்க்கலாமா? அட, இவ்வளவு சின்னஞ்சிறியதாக இருக்கிறாயே என்று வியந்து பார்த்தாள். எனவே அதை ஆவலுடன் கையில் எடுத்து நன்கு உற்று பார்த்தாள். சாதாரணமாக கண்ணுக்கு தெரியவில்லை, எப்படி கண்டுபிடிப்பது என்று யோசித்தாள். பூத கண்ணாடி வைத்து தேடி பார்த்தாள். அதில் அவளின் பிறந்தநாள் வாழ்த்து வண்ணமய மயமாக ஒளிந்திருந்தது. ஒளிர்ந்தது வண்ணமயமாக ஒளிர்ந்தது. இப்போ நம்ம அங்கே பார்த்தோம்லப்பா, அந்த சென்டென்ஸ் எல்லாம் எடுத்து என்ன செஞ்சுருக்கோம், ஒரே பேராவாக எழுதியிருக்கோம், ஒரு கதையாக உருவாக்கியிருக்கோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், நீங்கள் தனியாக எழுதிய கதை இந்த இரண்டு படங்களுள் ஒன்றுக்கு பொரு பொருந்தும். படித்து பார்த்து கண்டுபிடி. இந்த படத்துக்கு பொருந்தும். சரியா? ஏன்னா கையில் பூத கண்ணாடி வச்சுருக்கல, அதனால அதை எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், படிப்பேன் மின்னுவேன் கொடுத்துருக்கு. இதில் படிப்பேன் இணைத்து படிப்பேன். இதில் வந்து என்ன இருக்குது, எழுத்துக்களும் சின்ன சின்ன சொற்கள் இருக்குது. பாருங்கள், அடுத்து அட்டவணையை படிப்பேன் விடை எழுதுவேன் இருக்குது. அட்டவணையை பார்த்து இதுக்கான விடையை நம்ம எழுதணும். ஒத்த ஓசையுடைய சொற்கள். ஒத்த ஓசையுடைய சொற்கள் பாருங்கள், கல் பல், பட்டம் கட்டம், காய் பாய், கால் பால், கண் மண். உறவு பெயர்கள் பாருங்கள், இதில் இந்த அட்டவணையில் இருக்கிற உறவு பெயர்கள் மாமா, தாத்தா, தாய், மகள், மகன், நண்பர். பேன் மகிழ்வேன் இருக்கா? இதில் பட்டம் கொடுத்துருக்காங்க. வண்ணப்பட்டம், அழகான வண்ணப்பட்டம், என் அழகான வண்ணப்பட்டம். அம்மா, அம்மா அன்பான அம்மா, நம் அன்பான அம்மா. இதில் பாருங்கள், பார் அப்படின்றதுல பார் மரம் பார், உயரமான மரம் பார். வனம் வனம் அடர்ந்த வனம், மரங்கள் உள்ள அடர்ந்த வனம். அடுத்து பாருங்க, படிப்பேன் சிறகடிப்பேன் கொடுத்துருக்கு. அடர்ந்த வனம் அப்படின்ற தலைப்பில் பாருங்க ஒரு சின்ன பாட்டு மாதிரி கொடுத்தாங்க. கயல் மாமரம் நட்டாள், அன்வர் பலாமரம் பலாமரம் நட்டான், இயல் ஈச்ச மரம் நட்டாள், ஆதவன் ஆலமரம் நட்டான். ஆஹா அடர்ந்த வனம். எல்லாரும் மரங்கள் நட்ட உடனே என்ன ஆயிடுச்சு, அடர்ந்த வனமாக மாறிடுச்சு. நான் யார் கண்டுபிடி அப்படின்ற தலைப்பில் பாருங்க. நான் தேரை உறிஞ்சி குடிப்பேன். தேனை உறிஞ்சி குடிக்கிறது எது? தேன் சிட்டு. எனக்கு தோகை இருக்கும் மயில். நான் நன்றாக பாடுவேன் குயில். ஒற்றை காலில் நிற்பேன் கொக்கு. நான் கரைந்து அழைப்பேன் காகம்.
அடுத்து பாருங்கள், பறவைகள் நாங்கள் கொடுத்துருக்கு. இங்கே படம் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கு பொருத்தமான சொல்ல எடுத்து இங்கே எழுதணும். கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொறி பொறிப்பே பொறிப்போம் குஞ்சு பொறிப்போம். பூச்சிகள், பழங்கள், தானியங்கள் சாப்பிடுவோம். எங்களுக்கு பறப்பதற்கு இறக்கைகள் உள்ளன.